உங்களுக்கு ரிக்ஷாவது வர மாட்டான் ஆட்டோ ரிக்ஷா தான் அதுவும் அதிகமா கேப்பா நாளையும் யோசனை பண்ணுங்க மரியாதை கெட்டு போவோம் போற வரைய ஓரைய ஓரைய ஓர நடோய் அப்படின்னு சொல்லிடுறேன் பெரிய மனுஷனா அறுக்கிறேன்னு தான் பாக்குறேன் ஏன்னா எனக்கு சாப்பாடா போட்ட நேத்தி காலைல ஒரு தோசை சுட்டு குடுத்து உன் பொட்டு சைஸ்க்கா ஒரு தோசை சுடுவ தோசை கிடக்குதுங்க அது கூட ஒரு சட்னி வச்சாங்கள சட்னி அது ஒரே உப்பு ஆய் நன்றி கெண்டே விண்ணுங்க நன்றி கெண்டே இவ்வளவு நாள் சோறு காரி துப்பிட்டோம் பசிக்கின வேலை இப்ப எங்க போறது ஒண்ணு கவனப்படாதீ வேண்டாம் அந்த காரங்க விளா கமலா என்கிட்ட இருக்கு அது நல்ல விளாசமா பாருங்க இந்த வீடு அருமையான இவ்வளவு பெரிய வீடா இருக்கே இதா மாமா வீடு அவர் படிக்கிறாரா படம் பாக்குறாரு கிட்டத்துல போய் பாப்போம் இவர் இருக்கிறாரு எங்க அம்மாவுடைய மச்சினச்சினுடைய சகல பாடி வீட்டுல பொண்ணு எடுத்தாங்களே அவங்கதான் எனக்கு சித்தி அந்த சித்தியனுடைய ஒண்ணு விட்ட தங்கச்சியை தான் எனக்கே குழப்பமா இருக்கு இப்ப ஒண்ணு அவருக்கு ஞாபகம் இருக்குமா என் வந்து பாருங்களா

இவ்வளவு ஞாபகப்படுத்த பத்து வருஷத்துக்கு முன்னால படவெட்டு கல்யாணத்துக்கு நீங்க வந்துருந்தீங்க அப்ப நான் சின்ன பையன் கல்யாண மண்டபத்துக்கு பின்னாடி இருந்த ஆத்துல நீங்க கோவாளத்தை கட்டி குளிச்சுட்டு இருந்தீங்க நான் ஒரு கோழி இரங்க எடுத்து வந்து உங்க காதல விட்டு ஆட்டினேன் உடனே உங்களுக்கு போவ வந்து என்ன ஆத்துல தூக்கி போட்டீங்க யாருமே இல்ல ஆமா அப்போ நீ சின்ன பையனா கருப்பா இருந்த ஆமா மாமா வெயில்ல விளையாண்டு விளையாண்டு கறக்கிட்டேன் நான் வயசுக்கு வந்த உடனே வீட்டுக்குள்ளேயே இருக்கா காலம் கெட்டு கிடக்குது எங்க அம்மா சொல்லிட்டா வீட்டுக்குள்ளவே இருந்து இருந்து சிறப்பாயிட்டேன் மாப்பு மறுபடியும் வெயில்ல அலைய ஆரம்பிச்சிட்டியா கருப்பாயிட்டான்னு அப்படின்னு அத நினைக்க தான் நான் இங்க வந்துட்டேன் தங்குறான்னு போடி பொட்டியை வச்சுட்டு குளுக்கிட்டு வா ரெண்டு பேரும் சமையல போய் சாப்பிடுவோம் மாமா நீங்க சாப்பிட்டிருப்பீங்க இல்லையா என்னங்க என்ன மீனாஷி அத்தடி அத்த உனக்கு சித்திடி சின்னம்மா உங்க லட்சிகரமான முகத்தை பார்த்து எவ்வளவு ஆச்சு எங்க எப்படி வந்தீங்க அப்ப எங்க ரெண்டு பேரும் கல்யாணம் ஆகி ஆறு மாசம் ஆச்சு இது வரைக்கும் குழந்தையே இல்ல எல்லாரும் நாங்க காசிக்கு போயிட்டு வந்தா நல்லதுன்னு சரிதான லோக்கல் ட்ரெயின்ல ஏறி புறப்பட்டு வந்துகிட்டு இருந்தோம் இந்த ஊர் ரயில்வே ஸ்டேஷன்ல இறங்கி மெயில மாறணும் இறங்கி நிற்கும் போது ரெண்டு பேர் பேசிட்டு இருந்தாங்க இப்பதான் நம்ம வீட்டுல கல்யாணம் நடந்துச்சுன்னு சொன்னாங்க இவ்வளவு தூரம் வந்துட்டு நாம மாமா கிட்ட விசாரிக்காம போனா மாமா வருத்தப்படுவாங்களே அப்படின்னு வந்துட்டா கல்யாணம் எல்லாம் நல்லா நடந்த நல்லபடியா அப்படியா நீங்க புது பொண்ணு சங்கச்சி சங்கச்சி புது பொண்ணு சங்கச்சி சங்கச்சி ஐயோ இந்த வீட்டுக்கு நீ மருமகளை வர கொடுத்து வச்சிருக்கணுமா மாமா கூட ரொம்ப பாக்கியம் பண்ணிருக்கணும் சங்கச்சி நான் உனக்கு அதிகம் சொல்ல தேவையில்லை உன் கல்யாணத்துக்கு நாங்க வரல நீ வருத்தப்படாத

என் பேர் கோபாலம் மாமா கோபால் காஃபிய ஆத்திரமா சாப்பிடாத ஆத்தி சாப்பிடு தவறாக்கி இல்ல மாமா ஆத்த முடியாது வேணா ஊத்தி சாப்பிடுறேன் சொல்லக்கூடாது நல்லா அத்த அத்தயா அரே என் தங்கச்சி இந்த என் தங்கச்சி என்னம்மா பாக்குறேன் இவங்கதான் நம்ம சொந்தக்காரர்கா

உனக்கு இல்லையா இப்பதானே தெரியுது ஏன்டி உன்ன யார் அடி இத்தனாம் தேதி நாங்க காசிக்கு போறோம் இத்தனாம் தேதி நாங்க காசிக்கு போறோம் சொல்ல சொன்னது நே திராட்சை அந்த கணக்கு பிள்ளை வந்து தம்பி நாளைக்கு தான் நாள் நல்லா இருக்கு நாளை கழிச்சு அம்மா வாச அதுக்கு அடுத்த நாள் பாட்டி அம்மா அதுக்கு அடுத்த நாள் குமரி அம்மா அதனால நாளைக்கே பரப்படுங்கன்னு சொல்றாங்க கவலை வாயால கட்ட மாதிரி ஆயிப்பு சும்மா எப்ப போறீங்க எப்ப போறீங்கன்னு கேட்டாங்க ஒரு பேச்சுக்கு சொன்னே என்னடி ஒரு பேச்சுக்கு சொன்னே ரெண்டு பேச்சுக்கு சொன்னேன்னு அடடா அடடா எப்பேர்பட்ட பங்களா எப்படி சாப்பாடு தெரிஞ்சு மூணு வேளை ஆமா எத்தனை வேளை

ரொம்ப குடுத்து வச்சவங்க இந்த வயசுல நீங்க காசிக்கு போற விட்டீங்களே நானும் நாற்பது வருஷமா பாக்குறேன் காசிக்கு போன முடியலீங்களே கணக்கு புள்ள என்ன இந்த முன்னாடியே என்கிட்ட சொல்லப்படாதா என்னப்பா ஒண்ணு இந்த பக்கத்துல இருதயம் வலிக்குது இருதயம் இடது பக்கம்ல இருக்கு எனக்கு அப்பா அப்பா வலது பக்கம் வரும் கணக்கு என்ன எனக்கு உடம்பு சரியில்லை ஆசை ஏன் கெடுப்பானே நீயே காசிக்கு போயிட்டு வந்துரு ஆமாங்க எனக்கு ரொம்ப நாளா ஆசைங்க நானே காசிக்கு போயிட்டு வந்துடுறேன் ஒருத்தர <Martine white mother> <realtà> <Colorábiera> <the> <Pres>

ஆனா மாப்பிள்ளைக்கு பிடிக்கணுமே ஆமா இதுதான் என் மகன் சித்ரா இவங்க தான் மாப்பிள்ள மாப்பிள்ளையோட அப்பா அம்மா அண்ணி இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நெருங்கின

என்ன பெண் பாக்க நீங்க வந்தப்ப கேட்டீங்களே கேள்வி அதை விடவா அப்படி என்ன புதுஷா அலங்காரமா அடுப்படி சொன்னாருங்க சொன்னாருமா இருக்கு எல்லாரும் ஓடி காட்ட அது வேற ஒண்ணு இல்லையா இவளை நான் பெண் பாக்க போற வழியிலே இவளுக்கு ஒரு கால் யானை ஒரு வய சொல்லிட்டான் அங்க போய் பார்த்தா இவன் இருக்கிறா கால் மறந்துட்டு இருக்கு கால சொல்ல முடியும் அதனால ஓட சொன்னேன் முதல் தடவை ஓடும் போது ஒண்ணு தெரியல தடவை ஓடும் போது நல்ல உனக்கு சங்கீதம் தெரியுமா எனக்கு சங்கீதம் சங்கீதம் தெரியணும் சமைக்க தெரியணும் அது தெரியுமில்ல சமைக்க தெரியும் ஆனா அத சாப்பிடுற உங்களுக்கு பிடிக்குமான்னு தெரியாது என் மக எப்பவுமே இப்படித்தான் மனசு நினைக்கிறத சொல்ல தயங்கவே மாட்டேன்

இருக்கு கொஞ்சம் எடுத்துக்காய் பாப்பா என்னையே பாட்டு பாட்டுல கைய பட்டு அப்பா எடுத்துக்காடு பாப்பா கண்ணாடியை கழிச்சுட்டா எனக்கு கண்ணு தெரியாதுல்ல அத்தான் பாட்டுலதான் கையதுன்னு தெரியல என்ன கணக்கம் புது கணக்கு எழுதுறேன் போட்டோம் தேய்ச்சி போய்டுமா இருக்க முடியா சின்ன அடுப்பு இல்லையா கண்ணுல விழுந்துறியா கண்ணு எரியும் உன் கை பட்ட உடனே

என்ன தைரியம் இருந்தா என் பொண்டாட்டி விட்டு நீ தைலம் தேய்க்க சொல்லிருப்பாய் எரியுது ஏய்யா என் புண்டாட்டி கேக்கும்போது ஐஸ் வச்ச மாதிரி இருக்குது நான் கேட்டேன் எரியுதா ரோபாலு சுத்தம் பாப்பா யாரு என் மக மாறிரி ஆஹ் மாத்துட்டா மாதிரி மாறி இப்படி எல்லாம் வசதி இருக்குதோ ரோபாலு சின்ன மனு திருப்போம் இதுவே இந்த மாதிரி காய்க்கு நான் இறங்க மாட்டேன் இந்த மாதிரியா இவ்வளவு வயசாயி நீ கல்யாணம் செஞ்சுக்காம இருக்கிறது பெரிய தப்பு கல்யாணம் பண்ணிக்காதவங்க செத்தா எருக்கம்பு மாலை போட்டு குப்பில படுக்க வச்சு வேக வைப்பாங்களா அதனால காதோ மூக்கோ இல்லாததா பாத்து கல்யாணத்தை பண்ணி கூட்டத்தில் சேர்ந்து சேர்ந்துடும் உடனே ஏற்பாடு பண்றேன் ஓடு மார்க்கெட் மார்க்கெட்டா தேடு ஓடு இப்பே ஓடு சார் யாருக்கு அடி வாங்க போறானோ கண்ணாடிய வேற வச்சுட்டு போறான் வாசல்லே விழுந்து கிடப்பான் இதுதான் விதினா இனி நாம் அதுக்காக வருத்தப்பட்டு என்னமோ பிரயோஜனம் அத்தை எனக்கு ஏற்பட்ட நிலைமை வேற எந்த பெண்ணுக்கும் ஏற்படக்கூடாது சின்ன வயசுல தாய் எழுந்து இப்போ தாயாகிற பாக்கியத்தை எழுந்துட்டு முழுது விட்டு தழைக்கிற ஆலமரத்தை படைச்ச கடவுள் தான் ஒத்தையா நிக்கிற பனமரத்தையும் படிச்சிருக்கான் அதுக்காக பனமரப்பட்டா போயிடுச்சு கவலைப்படாதுமா இவ்வளவு நேரம் எங்க பாப்பா இருந்தே மத்தியானம் சாப்பிட கூட வரலையே ஜானகி தம்பியை சாப்பிட கூட்டிட்டு வாமா இவ்வளவு காலம் உனக்கு தெரியாம ஒரு உண்மையை பரவாயில்லைங்க இனிமே நாம் அதுக்காக வருத்தப்படுறதுல என்ன பிரயோஜனம் எப்படியோ நாலு பேருக்கு மத்தியில நீங்க நிரூபராதின்னு நிரூபிச்சிட்டீங்களே அதுவே எனக்கு போதும் சரி சரி கை கைவிட்டு வாங்க சாப்பிடலாம் கைவிட்ட என்னையா மாத்திட்டு போயிட்டே பாடி ஆஸ்பத்திரிக்கு எடுத்துட்டு போங்க போஸ்ட்மார்ட்டம் செய்ய சிட்டுவோட பணத்தை பரிசோதனை செஞ்ச டாக்டர் கூட போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டு

கிணற்றில் இருந்து கண்டுபிடிக்கப்பட்டது தெரிந்ததே பிரேத பரிசோதனையில் அந்த பெண்ணின் கழுத்தை யாரோ நெறித்து கொலை செய்திருக்கிறார்கள் என்பது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது எனவே அவளுக்கு அவளை கொலையும் செய்திருப்பான் என்று போலீசார் சந்தேகிக்கிறார்கள் திருமண மணமகன் மோகன் மணமகன் சித்ரா நல்லா இருக்குது என்னடாது

ஒரு மணிக்கு நாகஸ்வரத்தோட சாமி ஊர்வலம் பெறப்படும் அது கூட சேர்ந்து போயிடலாம்னு சொல்லிட்டாங்க பன்னீர் செம்ப வச்சு தெரிக்கிற ஒரு